தாராபுரம் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட புதிய ரக நெல் ரகங்களை வேளாண் பல்கலைக்கழக நிபுணர் குழு ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியில் சாகுபடி செய்யப்பட்ட புதிய ரக நெல்களை வயல்வெளியில் வேளாண் பல்கலைக்கழக நிபுணர் குழு ஆய்வு மேற்கொண்டது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் கீதா லட்சுமி உத்தரவின் பேரில் அதிக மகசூல் மற்றும் மார்க்கெட்டில் எளிதாக விற்பனையாக கூடிய புதிய ரக நெல் ரகங்களை வேளாண் பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் குழு ஆய்வு செய்து வருகின்றனர். வேளாண் பல்கலைக்கழகத்தில் புதிய நெல் ரகங்களை நட்டு பரிசோதனை மேற்கொள்கின்றனர். இதில் உறுதி செய்யப்படும் நெல் ரகங்களை பின்னர் கள ஆய்வுக்காக தாராபுரம் உள்பட பல பகுதிக்கு வேளாண் பல்கலைக்கழகத்தினரே நெல் விதைகளை விவசாயிகளுக்கு அளித்து சாகுபடி செய்ய அறிவுரை வழங்குகின்றனர். அண்மையில் வேளாண் பல்கலைக்கழகத்தால் அறிமுகம் செய்யப்பட்ட கோஆர் எச் ஐந்து, கோ ஐம்பத்தி எட்டு, கோ ஐம்பத்தி ஐந்து, கோ ஐம்பத்தி ஆறு தாராபுரம் தளவாய்ப்பட்டினம் விவசாயி சந்தான கிருஷ்ணன், கோவிந்தாபுரம் விவசாயி பார்த்தசாரதி ஆகியோரது விவசாயம் நிலங்களில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. கோவை வேளாண் பல்கலைக்கழக நெல்லியல் துறை தலைவரும் பேராசிரியருமான மனோன்மணி தலைமையிலான குழுவினர் கோவிந்தாபுரம் பார்த்தசாரதி விவசாய நிலத்தில் சாகுபடி செய்துள்ள நெல் ரகங்களை விவசாயிகளுடன் கள ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் விவசாயிகளிடம் பேராசிரியர் மனோன்மணி கூறியதாவது: கோஹச்சி ஐந்து நெல் ரகமானது நூத்தி இருபது நாள் சாகுபடி செய்யும் பயிர். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டது. ஹெக்டருக்கு ஏழு டன் மகசூல் கிடைக்கும். கோ ஐம்பத்தி எட்டு என்பது ஏற்றுமதி ரக வெள்ளை பொன்னி அரிசி ரகமாகும். இது பிரியாணி அரிசி போல மணமும் சுவையும் கொண்டதாகும். வறட்சியான பகுதிகளில் கூட சாகுபடி செய்யலாம். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. விவசாயிகளுக்கு லாபகரமான நெல் ரகமாகும். கோ ஐம்பத்தி ஐந்து என்பது ஆத்தூர், கிச்சடி சம்பா போன்ற நெல் ரகம் ஆகும். இந்த இரு ரகங்களும் கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் உற்பத்தியாகும் கல் ரகங்களை விட சிறந்தது. இந்த ரக நெல்களை சாகுபடி செய்வதன் மூலம் விவசாயிகள் சுலபமாக ரைஸ் மில்களுக்கு விற்பனை செய்ய இயலும். நூத்தி பதினைந்து நாள் பருவ காலம் கொண்ட ரகமாகும். மேலும் புதிய ரக நெல்களை சாகுபடி செய்த சந்தான கிருஷ்ணன், பார்த்தசாரதி ஆகியோர் தங்களது நெல் சாகுபடி அனுபவங்களை விவசாயிகளுடன் பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம். நீங்கள் வந்து இன்னும் இரண்டு மாதங்களுக்கு முன்பு எங்களது துணைவேந்தர் அவர்கள் டாக்டர் முனைவர் கீதாலட்சுமி அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து எங்களுடைய பொங்கல் ரக ரிலீஸை பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்துங்க நெல்லில் இருந்து நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு ரகங்கள், ஒரு ஹைப்ரிடும் ஒரு வெரைட்டியும் வெளியிட்டிருந்தோம். அதுக்கு வந்து முனைவர் ரவிகேசவன் இயக்குனர் பயிர் பெருக்கம் மற்றும் மரபியல் மையம் மற்றும் முனைவர் ரவீந்திரன் பயிர் இயக்குனர் ஆராய்ச்சியகம் அவர்களுடைய வழிநடத்துதலின் பெயரில் நான் வந்து மனோன்மணி, பேராசிரியர் மற்றும் தலைவர், நெல் துறையிலிருந்து இப்போ நாங்கள் வயல் வழி ஆய்வுக்காக இங்கே வந்திருக்கிறோம். அவங்க வெளியே நாங்கள் வெளியிட்ட இரண்டு ரகத்தையும் திரு பார்த்தசாரதி ஐயா அவர்கள் பயிரிட்டிருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இருவழி ஒட்டு ரகம் கோஆர்ஹெச் ஐந்து அப்படிங்கிற ஒரு ஹைபிரிடும், கோ ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு பாசுமதி ரகம், ஏற்றுமதிக்கேற்ற பாசுமதி.